அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome back to my HADEES துஆக்கள் channel. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது ஒரு துவா தான். இந்த துவாவை நீங்கள் ஓதினீங்கன்னா உங்களுக்கு கிடைக்க போகிற நன்மை இருபது லட்சமாக இருக்கிறது. இந்த துவாவை ஒரு நாள் ஒரு முறை ஓதினாலே ஒரு வருஷத்தில் நீங்கள் எவ்வளவு கோடி நன்மைகளை சம்பாதிச்சிருப்பீங்கன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். இந்த துவா மறுமை நாளில் ரொம்ப பெரிய அந்தஸ்தை உங்களுக்கு கொடுக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக் கொடுத்த துவாவாக இருக்கிறது. இப்போ அந்த துவா என்னவென்று பார்ப்போம். பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு அஹதன் சமதன் லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத். இந்த துவாவை நான் சொல்லும்போது நீங்களும் சொல்லியிருந்தீங்கன்னா உங்களுக்கும் இருபது லட்சம் நன்மை அல்லாஹு தாலா உங்கள் நன்மை பதிவேட்டில் பதிவு செய்து இருப்பான். இந்த துவாவை முழு இஹ்லாஸோட ஓதுங்க. அல்லாஹு தாலா நிச்சயமாக உங்களுக்கு இந்த துவாவிற்கான நன்மைகளை கொடுப்பான். இந்த துவாவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க. அதற்கான நன்மை உங்களுக்கும் கிடைக்கும். நாம் மரணித்த பிறகும் மற்றவர்கள் இந்த துவாவை ஓதும்போது அதற்கான நன்மை நமக்கு வந்து சேர்ந்து கொண்டே இருக்கும். ஆமீன். இன்ஷா அல்லாஹ் இந்த பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அல்லாஹ்விடம் அதற்கான கூலியை பெற்றுக்கொள்ளுங்கள். மீண்டும் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.